ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மதுரைக்கு ak ahamed கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஸ்கவுண்ட் கலெக்ஷன் தான் போட்டிருக்காங்க. எல்லா செக்ஷன்லையுமே போட்டிருக்காங்க. இன்றைக்கி நம்ம சேரீ வந்து புது கலெக்ஷன் நிறைய வந்திருக்கு. இது எல்லாமே டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இப்போ இந்த செக்ஷனில் பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா புது கலெக்ஷன் தான். கலர் எல்லாமே பார்த்துட்டிங்கனாலும் இந்த கவருக்குள்ளே இருந்தது பார்த்திங்கன்னா இது எல்லாமே நல்லா அழகாக இருந்தது. இந்த சேரீ பார்த்தீங்கன்னா டெய்லி வேர்க்கும் யூஸ் பண்ணலாம், ஆஃபீஸ் வேர்க்கும் யூஸ் பண்ணலாம். அவ்வளோ அழகாக இருந்தது. ஜரி பார்டரில் லாங் பார்டராக கொடுத்துருந்தாங்க. கலர் காம்பினேஷன் இந்த சேரீக்கு எல்லாமே நல்லா அட்டகாசமாக கொடுத்துருந்தாங்க. இந்த பிங்க் இந்த கேட்லாக்கில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதே டிசைன் தான் உங்களுக்கு வரும். அதிலே இந்த பர்பிள் பிங்க்கு கலந்து கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட் வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி எண்பத்தி ஒன்று. இந்த சேரீ உடுத்துறீங்கன்னா ஒரு பட்டு சேரீ லுக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ரெண்டு சைடில் பார்டர் வந்திருக்கு. பார்க்குறதுக்கு நல்லா அட்டகாசமாக கொடுத்துருந்தாங்க. இந்த க்ரீன் கலரில் பர்பிள் கலரில் பார்டர் வந்திருக்கு. இந்த டார்க் ப்ளூவில் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்க்குற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா விஐபி சேரீ கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கோம். சேரீ வந்து ப்ளைனாக வரும். ப்ளவுஸ் வந்து டிசைன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டு வந்து ஐநூற்றாறு ரூபாலேருந்து இருக்குது. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு ஐநூற்றாறு. இது ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக டிசைன் ப்ளவுஸ் ஃபுல்லாக ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே விஐபி சாரீஸ் கலெக்ஷன்லாம் உங்களுக்கு சிஃபான் மெட்டீரியலில் கொடுத்துருந்தாங்க. நானூற்றி ஐம்பத்தி எட்டு. இந்த ப்ளூ கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிஃபான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா கிரேப் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. சிஃபான் மெட்டீரியலில் கொடுத்த சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா டிசைன் ப்ளவுஸோடு உங்களுக்கு நானூற்றி ஐம்பத்தெட்டு ரேட்டில் தான் வருது. இது எல்லாமே டிசைனர் சேரீ தான். நானூற்றி தொண்ணூறு. இதில் நானூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு டிசைனர் சேரீலாம் அட்டகாசமாக கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ளூ கலரில் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒயிட் கலர் ஸ்டோன் ஒர்க் வருது. இந்த டிசைனர் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் வந்து கிரேப் மெட்டீரியலும் கொடுத்துருக்காங்க, ஜார்ஜெட் மெட்டீரியலையும் கொடுத்துருக்காங்க. அதில் ஃப்ளோரல் டிசைன் எல்லாமே நல்லா டிஜிட்டல் பிரிண்டில் வருது. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு.
இப்போ பார்க்குற இந்த ஹேங்கர் கலெக்ஷன் எல்லாமே பார்த்தாலும் நூற்றி எண்பது ரூபாலேருந்து உங்களுக்கு டெய்லி வேர் கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க்கில் ரொம்ப அழகாக இருப்பாருங்க. எல்லா சேரீக்குமே ப்ளவுஸ் வந்திருக்கு. நூற்றி அறுபத்தி நாலு ரூபாலேருந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வேர் கலெக்ஷன் நிறையா இருந்தது சாஃப்ட் பூனத்தில். இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு நூற்றி எண்பத்தி ரெண்டு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு நூற்றி அறுபத்தி ஒன்று. ஹேங்கர் கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய குமிஞ்சி எடுக்கு. நீங்கள் ரேட்டு கம்மி இல்லை நூற்றி அறுபது ரூபா சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் தேடி பார்த்து எடுக்க வேண்டியது இருக்கும். இந்த ஹேங்கர் கலெக்ஷன் ஃபுல்லாகவே உங்களுக்கு டெய்லி வேர் கலெக்ஷன் தான். அதில் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைடு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. நல்ல ஒரு லைட் ஆரஞ்சில் அழகாக இருப்பாங்க. தான் உங்களுக்கு ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதுலேயே கலரில் வேறு வேறு கலரில் இருக்குது. இந்த எல்லோ கலர் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா மார்பிள் போன சேரீ நூற்றி எண்பத்தி அஞ்சு. இந்த ஒரு கட்டாக கட்டியிருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்த சேரீ ரேட்டு இரநூத்தி எண்பத்தாறு. ஜரி கம்பி டிசைன் கொடுத்துருக்காங்க சேரீ ஃபுல்லாகவே. Yellow with pink colour saree rate இரநூத்தி இருபத்தொன்று. இந்த pink with green colour saree rate இரநூத்தி முப்பத்தஞ்சு. இந்த சேரில் எல்லாமே ஜிக்ஜாக் டிசைன் போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சேரீ ரேட்டு எல்லாமே இரநூத்தி நாற்பது. அதுலேயே வேறு வேறு கலர்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த ஹேங்கர் கலெக்ஷன் உள்ளது எல்லாமே முந்நூறுரூவாய்க்கு மேலே உள்ள பூனை சேரீ. உங்களுக்கு சாஃப்ட் பூனம், மைக்ரோ பூனம், கிரேப் சில்க் எல்லாமே கலந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஆரஞ்சு கலர் சேரீ ரேட்டு இரநூத்தி எண்பது.
இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. மேலே மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கீழே கேங்கர் கலெக்ஷனில் கலெக்ஷன் நிறையா இருக்குது. அங்கேயும் தேடி பார்த்து எடுத்துகிட்டே இருந்தாங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு இரநூத்தி பன்னெண்டு. நீங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.